அங்கு ஸ்பீக்கர் மீது இருக்கக்கூடிய நண்பர்கள் அமரலாம். இங்கே கூட கொஞ்சம் செட்டில் ஆகலாம். தயவு செய்து கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஒலி வாங்கி ஒலி பெருக்கி அதன் மீது இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே இறங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்கள் நம்முடைய கொள்கை தலைவர்களுக்கு
அனைவரும் அமரலாம். சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்காக மக்கள் நீங்க வந்துட்டீங்க.
அன்று மக்களை நோக்கி செல்லென்றார் அண்ணா, இன்று மக்களை நோக்கி செல்கிறார் நமது அண்ணா.
மதிப்பிற்குரிய நம்ம பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்க. அப்போ இப்போ தொலைக்காட்சி நேரலைகள் நெருப்பு பிடித்து எரிய தொடங்கும் நொடி. உங்கள் அண்ணனாக, உங்கள் தம்பியாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் விஜய் என்ற மூன்றெழுத்து மந்திரமாக நம்ம தலைவரை நம்ம வரவேற்க வேண்டாமா? சரி, எப்படி வரவேற்கலாம்? நமக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்த தலைவன் அல்லவா?